Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ டிக்கெட்டு ஃபினாலேவோட செகண்ட் டாஸ்க்கான அந்த நெருப்புக்குழி டாஸ்கில் ரயான் பயங்கரமாக விளையாண்டாரு. எஸ், டாஸ்க் பீஸ்ட், அவங்க அக்கா சொன்ன டாஸ்க் பீஸ்ட் அப்படின்றத ப்ரூவ் பண்ணிட்டார். ஆனால் அவர் இனிஷியலாகவே அந்த ஸ்ட்ராங் பிளேயர்ஸான எல்லாரையுமே பாய்ஸை டார்கெட் பண்ணி ஃபர்ஸ்ட் ஃபுல்லாக பாய்ஸை காலி பண்ணிவிட்டு அப்புறம் கேர்ள்ஸ் கூட விளையாண்டது பெருசாக சுவாரஸ்யமாக இல்லை. பட் அதுலேயும் ஜாக்லின் ஓரளவுக்கு ட்ரை பண்ணாங்க, பாராட்டுக்கள். ஜாக்லினை நமக்கு பெருசாக பிடிக்காது அவங்க character wise, but game wise Jacqueline ஒரு நல்ல கேமர் அப்படின்றத காமிச்சிருக்காங்க. என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் 2 ரவுண்ட்ஸ் முத்துக்குமரன் நினச்சது தான் பண்ணார். லைக் அவர் முதல்ல ராணாவோட ஃபோட்டோவை தான் வந்து எடுத்தார். காரணம் என்ன அப்படின்னா அவனுக்கு கையில் அடிபட்டிருக்கு, அவன் எங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கா இல்லை அவனுக்கு எதுவும் நடக்கக்கூடாது. அண்ட் மோர் ஓவர் லீடர் போர்டில் அவனுக்கு ஆல்ரெடி 2 பாயிண்ட்ஸ் இருக்குது, அதனால ஃபர்ஸ்ட் ராணாவை எடுத்தார். செம்ம ஃபர்ஸ்ட்டாக போனார். ரெண்டாவது ரவுண்ட்லேயும் சரி வெறித்தனமாக ஓடினாரு. அவரெல்லாம் பார்த்து எல்லாருமே மிரண்டாங்க, என்னடா இவன் கண்முடி திறக்கிறக்குள்ளே போயிட்டானே அப்படின்ற மாதிரி செம்ம கவுண்ட் டவுனில் போனார். அண்ட் அடுத்ததான் அருணோட ஃபோட்டோ எடுத்தார். ஸோ முத்துக்கு 2 ரீசன் அருணை வந்து எடுக்கிறதுக்கான காரணம். ஒன்று, அவன் வந்து லீடர் போர்டில் ஆல்ரெடி 2 பாயிண்ட்ஸில் இருக்கிறான், அவன் லீடிங்கில் இருக்கான் அப்படின்றதும். ரெண்டாவது, நமக்கு அவன் த்ரெட்டாக இருப்பான். ஸோ டெஃபினட்டாக முத்து அண்ட் அருணுக்கு ஆகாது, அவன் நம்ம ஃபோட்டோவை எடுத்தாலும் எடுக்க வாய்ப்பு இருக்குன்றதுக்காக அருணோட ஃபோட்டோ எடுத்தார். அதே மாதிரி அருண் கையில் முத்து தான் இருந்தது. பட் இவர் முன்னாடியே வந்து அடிச்சிட்டார். நம்ம ப்ரோமோல பார்த்தோம்ல, நம்ம முத்து கேட்டால் இவ்வளோ வெறித்தனமாக அந்த பெல்லை வந்து டாங் அடிக்கிறாரு அப்படின்னு யோசிச்சோம். எஸ், அதுதான், நீ என் ஃபோட்டோ வச்சிருக்க, பட் அதுக்குள்ளே நான் உன் ஃபோட்டோ எடுத்து உன்னை காலி பண்ணிட்டேன்ற சந்தோஷத்தில் அடிச்சார். ஸோ இது பார்க்குறவங்களுக்கு அவர் மேலே ஒரு பயம் வந்துருச்சு. ஸோ இந்த 2 ரவுண்டு முடிஞ்சதுமே ஒரு பிரேக் விட்டாங்க. அப்போவே எல்லாருமே என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, அது வரைக்கும் கேம் முத்துவோட கையில தான் இருக்கு. ஐயோ முத்து அடுத்தது யார் ஃபோட்டோவை எடுப்பான், யாரை காலி பண்ணுவான் அப்படின்ற பவித்ரா, சௌந்தர்யா இவங்கெல்லாம் பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தேர்ட் ரவுண்டில் தான் அந்த கேம் அப்படியே மாறுது. ஏன்னா அந்த ஒரு செகண்ட்ல முத்து முன்னாடி போறதுக்கு பதிலாக ரயான் போயிடுறாரு. அண்ட் ரயான் அவர் கையில யார் ஃபோட்டோ இருந்தது அப்படின்னா முத்துக்குமரனோட ஃபோட்டோ இருந்தது. ஆனால் ரயான் போன ஃபாஸ்ட்ல அவர் போறாரு, அவர் பின்னாடி தீபக் வந்து அவரை இடிக்கிறாரு. ஸோ அந்த கிளிப்பெல்லாம் அங்கெல்லாம் உடஞ்சி ஃபோட்டோலாம் கீழே விழுகுது. இவர் தெரிச்சு வந்து விழுந்தார். அப்போ ரயானுக்கெல்லாம் செம்ம அடிபட்டிருக்கும், பயங்கரமா வந்து தெரிச்சு விழுகிறாரு. ஆனால் முத்துக்குமரன் என்ன நினைச்சிட்டு இருந்தார் அப்படின்னா, ரயான் நம்ம போட்டோவை எடுக்க மாட்டான், ஆல்ரெடி 2 ரவுண்ட்ல ரயான் வந்து விஷால் போட்டோ தான் எடுத்திருக்கான் அப்படின் போது இந்த தடவையும் அவன் போட்டோ தான் எடுத்திருப்பான்னு நினைச்சு இவர் அமைதியா நின்னுட்டார். அப்படி இல்லைன்னா முத்துக்குமரன் நினைச்சிருந்தாருன்னா, முத்துக்குமரன் அந்த கான்சியஸ்ல இல்லை நம்ம ரயானை நம்பக்கூடாது அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா அவர் வேற ஏதாவது ஒரு போட்டோ எடுத்து இங்க ரயான் விழுகிற டைம்ல கொண்டு போய் அவர் பெல்ல அடிச்சிருந்திருக்கலாம். ஆனால் முத்துக்குமரன் அங்கே தான் மிஸ்டேக் பண்ணிட்டார். ரயான் நம்ம ஃபோட்டோவை எடுக்க மாட்டான். ஏன்னா நேற்று அந்த கேம் விளையாண்டாங்களே டிக்கெட் ஃபினல், அந்த ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல கையில் பெயிண்ட் வச்சு அந்த ஃபோட்டோ தொடுற கான்செப்ட் பண்ணாங்களே, அப்போ பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணும்போது முத்துக்குமரனுக்கு ரயான் பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணாரு, ரயானுக்கு முத்துக்குமரன் பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணார். ஸோ முத்து வந்து அந்த ஒரு தாட்ல இருக்கார், ஓகே அவன் நம்ம பையன், நம்மளை ஒன்றும் பண்ண மாட்டான், நம்ம ஸோ கேம் விளையாடுவான், அவன் வந்து விஷாலை தான் எடுப்பான் அப்படின்னு முத்து நினச்சிக்கிட்டு இருந்தார். அண்ட் அதனால தான் விஷாலை தான் அவன் 2 தடவை எடுத்திருக்கான், நம்மளை எடுக்க மாட்டான்றதுல இருந்தார். அப்படி இல்லைன்னா ரயான் அந்த கீழே விழுந்தார்லேயே தெரிச்சு போய் விழுந்த அந்த டைம்ல முத்து அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணியிருக்கலாம். பட் இவர் அவர் நம்பினதுனால ஓகே விஷால் போயிடுவான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தார். ஸோ முத்துக்கு ரொம்ப பெரிய வருத்தம், ஐயோ முட்டாள் முட்டாள், அவனை நம்ம நம்பியிருக்கவே கூடாது, நம்மளோட கேமை நம்ம ஆடி இருக்கணும், அவன் தெரிச்சு கீழே போய் விழுந்துட்டான், அந்த டைமில் நம்ம கையில் யார் ஃபோட்டோ இருந்ததோ நம்ம அவங்கள வெளியேற்றிருக்கலாமே அப்படின்னு யோசிக்கிறார். பட் அது டைம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஓகே, ரயான் வந்து முத்துக்குமரனோட ஃபோட்டோவை எடுத்துட்டார். ஆனால் அந்த இடத்துல மேபி முத்துக்குமரன் ரயான் ஃபோட்டோவை எடுத்திருந்தாருன்னு வைங்களேன். ஏன்னா இப்போ முத்துக்குமரனுக்கு அருண் ராணவ்லாம் சொல்றதுக்கான காரணம் அவங்க ஸ்ட்ராங் பிளேயர்ஸ் ஆல்ரெடி லீடிங்ல இருக்காங்க அப்படின்றது. அதே மாதிரி இல்லைன்னா தேர்ட் ரவுண்ட்ல ரயான் அவர் டார்கெட் பண்ணியிருந்தார் அப்படின்னா, ஏன்னா ரயானும் ஒரு ஸ்ட்ராங் பிளேயர், அவன் உள்ள இருந்தால் நமக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ராங் பிளேயரான ரயானை டார்கெட் பண்ணியிருந்தார் அப்படின்னா இந்த இடத்துல கேமே மாறி இருக்கும். ஸோ முத்து பண்ண ஒரு பெரிய மிஸ்டேக் அந்த இடத்துல. இன்னொன்று என்ன அப்படின்னா, அவர் அடிபட்டுருச்சு, எல்லாரும் விழுகிறாங்க, ஃபோட்டோலாம் கீழே விழுந்துருச்சு அப்படின்போது அந்த ஒரு செகண்ட், அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நடக்கிறது எல்லாமே, அந்த ஒரு செகண்ட் என்ன ஆச்சு அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டார். அவன் அடிபட்டு தெரிச்சு விழுகிறார். ரயான் சாதாரணமாக விழலை, ஸோ தெரிச்சு போய் விழுகிறான், என்ன நடந்துச்சு அப்படின்னு இவர் பார்த்துக்கிட்டே நின்றுட்டார். பட் அந்த ஒரு அடிபட்டு காலில் ரத்தம் வருது, அப்படியும் ரயான் ஓடி போய் அடிச்சிட்டார். இதுதான் ஒரு மிஸ்டேக். அதையும் அவர் வருத்தப்பட்டுட்டு இருந்தார். நான் வந்து எவனுக்கு அடிப்பட்டா என்ன, நான் பாட்டுக்கு போயிருக்கணும், நான் நின்று வேடிக்கை பார்த்தது தான் தப்பாக போச்சு, ஓகே நல்லா கேம் விளையாடிட்டேன் அப்படின்ற மாதிரி ரயான் மேலே ஒரு வருத்தத்தில் மனுஷன் போய் ஒரு ஓரமாக உட்காந்துட்டாரு. அண்ட் அதுக்கப்புறம் ஃபுல்லாக கேமை வந்து ரயான் ஆக்கிரமிப்பு பண்ண ஆரம்பிச்சிட்டார். லைக் ரயான் வந்து அடுத்ததாக விஷாலா அவுட் பண்ணாரு. ஏன்னா இருக்கிறதுலே ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் பிளேயராக இப்போ ரயான் தான் இருக்கார். அவர் நினச்ச ஸ்பீடுக்கு அவர் போறாரு, எல்லாரையும் ஃபர்ஸ்ட்டாக அடிக்கிறார். ஸோ விஷால் அப்படி அவுட் பண்ணாரு. அடுத்தது தீபக்கை அவுட் பண்ணாரு, மஞ்சரியும் அவுட் பண்ணிட்டாரு. ஸோ மஞ்சரி அவுட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பிரேக் கிடைக்குது. ஸோ இந்த பிரேக்கில் வந்துட்டு ஜாக்லின் இவங்க கிட்டலாம் பேசிட்டு இருக்காங்க, பவித்ரா கிட்ட போய் பேசுறாங்க. ஏன்னா இன்னும் பேலன்ஸ் இருக்கிறது ஜாக்லின், சௌந்தர்யா, பவித்ரா, 3 பொண்ணுங்க மட்டும்தான். ஸோ இதை வந்து ரயான் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக மாத்துறதா இருந்தால் கொஞ்சமாவது பசங்களை வச்சிருக்கலாம். லைக் ஒரு விஷாலோ தீபக் அதுங்க கூட கொஞ்சம் பொண்ணுங்க இருந்தால் பரவாயில்ல. ஒரு கட்டத்துக்கு மேலே ஃபுல்லாக பசங்களாம் போனதுக்கப்புறம் கேர்ள்ஸ் தான், அவர் நினைக்கிறவங்க அவருக்கு கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி ஃபுல் கேம் அவர் கையில் வந்துருச்சு. அது ஓரளவுக்கு சுவாரஸ்யமாக இல்லாத மாதிரி அமைஞ்சிருச்சு. பட் டெஃபினட்டாக இது அவரோட கேம், அதனால அவர் எடுக்கிறதான். பட் நான் சுவாரஸ்யத்துக்காக சொல்ல வந்தேன். ஓகே, இவங்க 3 பேர் மட்டும்தான் இப்போ இருக்காங்க, பவி, ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா. இப்போ ஜாக்லின் போய் பவிட்டக்கு பேசுகிறாங்க, இங்கே பாரு ஃபுல்லாக அவன் கையில் தான் இப்போ கேம் இருக்குது, ரயான் யாரை நினைக்கிறனோ அவங்கள தான் அவுட் பண்ணுறோம், அவங்களுக்கு அவன் நினைக்கிற பாயிண்ட்ஸ் தான் அவன் கொடுக்குறதான். ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஜாக்லின் நான் வந்து ரயானை பிடிச்சிக்கிறேன், நான் அவனை ஹோல்ட் பண்ணிக்கிறேன், நீங்கள் யாராவது ரயானை அவுட் பண்ணிடுங்க. ஸோ இவன் டிசைட் பண்ணுறது ஒரு கேமாக இருக்கு இல்லையா, அதை அந்த பேட்டர்னை மாற்றி நாம 3 பேர் அப்புறம் விளையாடிக்கலாம். ஸோ இவனை அவுட் பண்ணுவோம், ஏன்னா இவன் கொடுக்குற பாயிண்ட் தான் நமக்குன்ற மாதிரி இவன் ஆடுற கேமில் தான் நம்ம இருக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு அந்த பேட்டர்ன் பிடிக்கல, அந்த பேட்டர்னை கட் பண்ணிடலாம். ஸோ ரயானை வந்து நான் ஹோல்ட் பண்ணிக்கிறேன், அவன் ஃபோட்டோவை மட்டும் நீங்கள் எடுத்து ஏதாவது பண்ணுங்க பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பவியும் ஓகேன்னு கன்வின்ஸ் ஆகுறாங்க. ஏன்னா ரயான் நினைக்கிறதா இப்போ நடக்குது, அவன் கையிலேருந்து கேமை மாற்றணும் அப்படின்னா அவன் அவுட் ஆகணும் அப்படின்றத பவித்ராவும் யோசிக்கிறாங்க. அண்ட் சௌந்தர்யா கிட்ட போய் பவித்ரா சொல்கிறாங்க, ஜாக்லின் இப்படி ஒரு ஐடியா கொடுக்குறா, என்ன பண்ணலாம் அப்படின்போது சௌந்தர்யாவுக்கு பயம், ஐயோ நம்ம இந்த ஒரு கேமில் அவனை பகச்சிக்கலாம்னு நினைக்கிறோம், ஆனால் அடுத்து இன்னும் என்னென்ன டிக்கெட்டு ஃபினாலே டாஸ்க் எவ்வளவோ வரப்போகுது, அப்போ நம்ம ஏதாவது அவனுக்கு துரோகம் பண்ணி அவன் நம்மளை அதுக்கப்புறம் போட்டு மிதி மிதி மிதிச்சானா என்ன பண்ணுறது இல்லை வேண்டாம், இப்போவே எதுக்கு பண்ணணும், அவன் யாரை டார்கெட் பண்ணுறான்னு தெரியாமல் நம்ம எப்படி பண்ணுறது, அவனுக்கு அடிபட்டிருக்கு, அதெல்லாம் யோசிக்கணும்ல, ஒருத்தனுக்கு அடிபட்டுதுன்னு நீ வருத்தப்படுற ஆள் இல்லையா? ஏமா அந்த இந்த டாஸ்க்கு பொம்மை டாஸ்கில் ஜாக்லின் ரயானுக்காக உட்காந்து கதறினாங்களே, அவனுக்கு எவ்வளோ அடிபட்டிருக்கு, அவனை எல்லாரும் சேர்ந்து எப்படி பண்ணீங்க, ராணா உனக்குலாம் கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்லாம் எவ்வளோ கற்றுன நம்ம ஜாக்லின் தான் இந்த ஐடியாவே கொடுத்து விடுறாங்க, நம்ம ரயானை பிடிச்சி வச்சிடலாம் அப்படின்றது. ஸோ இவங்க பயந்துட்டாங்க சௌந்தர்யா, வேண்டாம் நம்ம தேவையில்லாமல் அவனை போய் ஹோல்ட் பண்ண போய் அவன் நம்ம ஃபோட்டோவை அடிச்சுட்டானா என்ன பண்ணுறதுன்ற பயத்தில் இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பவித்ரான் ஜாக்லின் என்ன டிசைட் பண்ணிட்டாங்கன்னா, சரி நம்ம யாரும் இது பண்ண வேண்டாம், என் ஃபோட்டோவை, அதாவது பவித்ரா ஃபோட்டோவை அவன் எடுத்தானா பவித்ரா அவனுக்காக டிஃபெண்ட் பண்ணட்டும், அவங்களுக்கு அவங்களே டிஃபெண்ட் பண்ணிக்கலாம் அவங்களோட ஃபோட்டோ காப்பாற்றுறதுக்குன்ற மாதிரி டெசிஷன் எடுத்தாங்க. ஸோ அடுத்ததாக ரயான் வந்து ஃபர்ஸ்ட்டு பவியை அவுட் பண்ணிட்டாரு. பவிக்கு 2 பாயிண்ட், அதுக்கு முன்னாடி அவுட் ஆன மஞ்சரிக்கு 1 பாயிண்ட். அண்ட் அடுத்ததாக ரயான் யார் ஃபோட்டோவை எடுக்கிறார் அப்படின்னா சௌந்தர்யா ஃபோட்டோ தான் எடுக்கிறார். ஸோ சௌந்தர்யா ஃபோட்டோவை எடுத்ததுமே இங்கே ஜாக்லின் ஒரு ஐடியா கொடுத்தாங்க. அவன் அங்கே ஃபோட்டோ எடுத்தாலும் அடுத்ததாக சுற்றி வச்சு அந்த டாங்கை அடிச்சாதானே அவன் அவுட் பண்ண முடியும், அப்போ அதை சுற்றியில் எடுத்துருவோம் அப்படின்ற சௌந்தர்யா நீ அந்த சுற்றியை பார்த்துக்கோ அப்படின்னு. பட் இவங்க எடுக்கிறதுக்குள்ளே நம்மளோட ரயான் வந்து அவர் அந்த ஹேமரை எடுத்துட்டார். இப்போ டாங் மட்டும் தான் பேலன்ஸ். அவர் கையில் ஃபோட்டோ இருக்குது, ஹேமர் அந்த சுற்றில் இருக்குது, இன்னும் அந்த டாங்கில் அடிக்கணும், அது மட்டும் தான் பேலன்ஸ். அந்த டாங்கை மட்டும்தான் இப்போ இவங்க ரெண்டு பேரும் பாதுகாப்பாக பார்த்துட்டு இருக்காங்க, சௌந்தர்யா அண்ட் ஜாக்லின். இங்கே நம்ம ஜாக்லின் அவரை அட்டாக் பண்ணலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவரும் கொஞ்சம் நேரம் போராடி பார்த்தார். அப்புறம் அவர் காண்டாயிட்டார். ஓ என்னையே பிளாக் பண்ணுற அளவுக்கு நீங்கள் பெரிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா ஃபோட்டோ தூக்கி கீழே போட்டுட்டு ஜாக்லின் ஃபோட்டோவை எடுத்துட்டார். பட் இது கொஞ்ச நேரம் ரொம்ப சுவாரஸ்யமாகவே போச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா யார் போக போகிறாங்க, ஏன்னா இவர் வராரு போகிறாரு, ஒரு சின்ன கேப் கொடுக்குறாரு, அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அட்டாக்கிங் பொசிஷனுக்கு நம்ம ஜாக்லின் வராங்க. ரெண்டு பேரும் ஒரு மாதிரி எப்படா அவரை பிடிக்கலாம். ஸோ இது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது. இப்போ அவன் எடுத்த உடனே அவன் ஃபோட்டோ எடுத்துட்டான், போய் டாங் அடிச்சிட்டான் அப்படின்னா கேம் முடிஞ்சு. அவன்கிட்ட ஃபோட்டோவும் இருக்குது, அந்த ஹேமரும் இருக்குது, டாங் அடிக்கிறது மட்டும்தான் பேலன்ஸ் அப்படின் போது அதை வந்து அவன் எப்படினாலும் நம்ம கிட்ட தானே வருவான், அந்த டைம் நம்ம வந்துட்டு ஃபோட்டோ பிடிங்கிடலாம். ஜாக்லின் ஒரு கேம் ஆடினாங்க, அது நல்லா இருந்தது. பட் அவர் ஒரு பாயிண்ட்ல எல்லாரையும் மீறி துள்ளி போய் எப்படியோ குதிச்சு அடிச்சிட்டாரு. ஸோ நம்மளோட ஜாக்லினுக்கு ரொம்ப பெரிய வருத்தம். அவர் வந்து ஓகே சூப்பர் அப்படின்னு சொல்ல வர்றது கூட ஜாக்லின் கேட்காம எனக்கு ஒன்றும் நீ பாயிண்ட் தரல, என்னோட கேமை நான் தான் ஆடினேன் அப்படின்னாங்க. பட் what ever, நல்லா இருந்தது. அது கொஞ்சம் நேரம் ரொம்ப டஃப் ஃபைட் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா பொண்ணுங்க வந்து ரொம்ப ஈஸியாக அவுட் ஆயிட்டு இருந்தாங்க. எப்போ வந்து கேம் ரயான் கைக்கு, முத்துக்கிட்டேருந்து ரயான் கைக்கு வந்ததோ அப்போ இருந்து அவர் நினச்சது மட்டும்தான் நடந்துட்டு இருந்தது. ஸோ அதில் ஒரு சேஞ்ச் கொடுத்தது நல்லா இருந்தது ஜாக்லின் பண்ணது. ஸோ ஃபைனலாக சௌந்தர்யா வர்சஸ் ரயான் அப்படின்ற மாதிரி வந்தது. ஸோ இவர் என்ன பண்ணிட்டாருன்னா ஃபர்ஸ்ட் ஃபோட்டோ எடுத்துட்டார். ரயான் போய் சௌந்தர்யா ஃபோட்டோ எடுத்துட்டார். அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா போய் ஹேமர் எடுத்துட்டாங்க. ஏன்னா முன்னாடி இது எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க, அவன் வந்து ஃபோட்டோ எடுக்கிறான்னு யாராவது ஒருத்தர் ஹேமர் எடுக்க வேண்டியது தானே, என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் தானே, ஹேமர் எடுத்து வச்சுட்டாங்க. ஹேமர் எடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு நிற்கிறாங்க. அப்போ தான் யாரோ சொல்கிறாங்க, ஏய் ஃபோட்டோ எடு, நீ ரயான் ஃபோட்டோ அங்கே தானே இருக்குது, அதை எடு, அதை எடுத்து வச்சு நீ அடிச்சிரு அப்படின் போது அவங்க ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ளே ரயான் எடுத்துட்டாரு. அண்ட் ப்ரொசீஜர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுக்கணும், அப்புறம் தான் ஹேமர் எடுத்து அந்த டாங் அடிக்கணும்.
ஸோ அவங்க கிட்டேருந்து ரொம்ப ஈஸியாக அவர் ஹேமரை பிடிங்கி அவுட் பண்ணிட்டாரு. ஸோ ஃபைனலாக நம்ம ரயானுக்கு 5 பாயிண்ட், சௌந்தர்யாவுக்கு 4 பாயிண்ட், ஜாக்லினுக்கு 3 பாயிண்ட், பவித்ராவுக்கு 2 பாயிண்ட், மஞ்சரிக்கு 1 பாயிண்ட். 5 பாயிண்ட் எடுக்கணும் அப்படின்றது ஆசைப்பட்டார். அண்ட் மோர் ஓவர் தன் கூட யாரெல்லாம் டஃப்பாக இருப்பாங்களோ அவங்க ஒவ்வொருத்தரையும் அவர் பயங்கரமாக அவுட் பண்ணிட்டார். அந்த முதல் 2 ரவுண்ட் இருக்கு இல்லையா, முத்து பயங்கர ஃபயராக அவ்வளோ ஃபோர்ஸாக விளையாடுறத பார்த்தா ரயான் இவனை இதுக்கு மேலே வைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக சீக்கிரமாகவே முடிச்சிட்டாரு. பட் முத்து கொஞ்சம் நம்பியிருக்க வேண்டாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். முத்து வந்துட்டு ஓகே அவன் இவனை தானே பண்ணுவான், ஓகே விஷால தான் அவன் எடுப்பான், நம்ம கூட நேற்று நின்னான் நமக்காக நிற்பான் அப்படின்ற மாதிரி நம்பிட்டார். அதனால தான் இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி அவருக்கு ஃபெயிலியராக போச்சு. அண்ட் இந்த கேமில் இவங்களுக்கு அடிபட்டுருச்சு, நம்ம பாஸ் பண்ணலாம் அப்படின்லாம் யாரும் நின்று பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. ஸோ முத்து அந்த இடத்துல கொஞ்சம் தடுமாறிட்டார். அவனுக்கு அடிபட்டுருச்சு, என்ன நடக்குது அப்படின்னு நின்று பார்க்கறதுக்குள்ள அவனே ஓடி போய் டாங் அடித்து அவன் கேமை ஆட ஆரம்பிச்சுட்டான். ஸோ அதில் இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனாக இருந்துக்கலாம். ஸோ அவர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்தார். அவரோட அந்த மூவ், ஸ்மார்ட் மூவ் எல்லாமே நல்லா இருந்தது. ஜாக்லின் கடைசியாக வந்து ஒரு சின்ன சுவாரஸ்யம் கொடுத்தாங்க, அது நல்லா இருந்தது. ஆனால் ஒன்றுமே பண்ணாமல் உனக்கெல்லாம் 4 பாயிண்டா, ஸோ உயிரை கொடுத்து விளையாண்ட ரயானுக்கு 5 பாயிண்ட்டு, ஒன்றுமே செய்யாத சௌந்தர்யாவுக்கு 4 பாயிண்டா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கே ஒரு வருத்தம் இருக்குது. எனக்கு இந்த 4 பாயிண்ட்டுக்கு நான் வருத்தா அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் நம்ம ரயான் கையில் இந்த கேம் வந்ததுனால அவர் நினச்ச மாதிரி அவர் விளையாடிட்டாரு. ஸோ பாப்போம் இதில் வந்து வேறு ஏதாவது மாடிஃபிகேஷன் கொண்டு வராங்க. அதை தான் நம்ம செகண்ட் ப்ரோமோ தேர்ட் ப்ரோமோலாம் பார்க்குறோம் இல்லையா, அதில் என்ன மாடிஃபிகேஷன் இல்லை என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.